கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆபிரகாமுடைய நாட்களில உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் ஈசாக்கினுடைய காலத்துல உண்டானது. ஈசாக்கினுடைய காலத்துல உண்டானதன் நிமித்தம் ஈசாக்கு சோர்ந்து போய்விட்டார். என்ன செய்வது என்று தெரியாத ஒரு சூழ்நிலை உருவானது. இருக்கிற இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு போக வேண்டும் என்று ஈசாக்கு யோசிக்கிறார். அப்பொழுது கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்து தேசத்திற்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு என்று ஆண்டவர் பேசுகிறார். கஷ்டத்தை பார்த்த உடனே, பஞ்சத்தை பார்த்த உடனே எகிப்துக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறார். ஆண்டவர் அதை தடுக்க வேண்டும் என்று நினைத்து கர்த்தர் பேசுகிறார். இந்த தேசத்திலே நீ வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு ஈசாக்கு அங்கே இருந்தார். அங்கிருந்து என்ன பண்ணார் அப்படின்னா, பன்னெண்டாவது வசனம், ஈசாக்கு அந்த தேசத்துல விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நடந்தபடியினாலே, ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினாலே கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தார்.
பஞ்சம் வந்து விட்டதே என்று சோர்ந்து போனார், கலங்கினார், என்ன செய்வது என்று யோசித்தார். ஆனா அந்த நேரத்துல கர்த்தர் பேசுறார், ஈசாக்கே, நீ எகிப்து தேசத்திற்கு போக வேண்டாம், இங்கே இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். சொன்னபடியே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அவன் ஐஸ்வர்யவானாகி வரவக விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார், உங்க கூட இருப்பேன்னு சொல்றார். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அவர் என்ன சொல்லுகிறாரோ அந்த வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படியணும். ஈசாக்குக்கு ஆண்டவர் சொல்றார், நீ எகிப்துக்கு போக வேண்டாம், இங்கே இரு. அந்த வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார். இன்னைக்கு நாமும் கீழ்ப்படிவோம் என்றால், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவோம் என்றால், கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி சாய்ப்போம் என்றால், கர்த்தர் நம்மையும் ஈசாக்கை போல ஆசீர்வதிப்பார். பஞ்ச காலத்துல பாருங்க, விசுவாசத்தோடு கூட விதை விதைக்கிறார். என் தேவன் மழையை பொழிய பண்ணுவார், எனக்காக என் தேவன் இறங்கி வருவார் அப்படிங்கிற விசுவாசத்தோடு கூட அவர் விதை விதைத்தார். பாருங்க, கர்த்தர் மழையை பெய்ய பண்ணினார், பஞ்சத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார். ஈசாக்கின் நிமித்தம் அங்கே எல்லா மக்களும் பயனடைந்தார்கள். ஈசாக்கு விதை விதைக்கிறார். பஞ்ச காலத்துல என் ஆண்டவர் மழை பெய்வார் அப்படின்னு ஏறு ஓட்டி விதை விதைக்கிறார். கர்த்தர் பாருங்க, அந்த விசுவாசத்தை கனப்படுத்தி மழையை பொழிய பண்ணி நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன ஆண்டவர் ஆசீர்வதித்தார். இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிப்பேன்னு கர்த்தர் சொல்றார். சொன்னபடியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும், கர்த்தருடைய வார்த்தை கேட்கணும், கர்த்தர் பேசுறதை கேட்கணும். கர்த்தர் எப்படி பேசுவார்? வேத வசனத்தின் மூலமாய் நம்மோடு கூட பேசுவார். அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படுகிற பொழுது, சத்தத்துக்கு கீழ்ப்படுகிற பொழுது, ஈசாக்கை ஆசீர்வதித்தது போல கர்த்தர் ஆசீர்வதித்து ஐஸ்வர்யவானாக மாற்றி வர வர விருத்தி அடைய செய்து மகா பெரியவர்களாக மாற்றுவார். ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம அப்படியே கீழ்ப்படியணும். வார்த்தையை மீறக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நாம் நடப்போம் என்றால் ஈசாக்கை போல கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்துவார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில இப்பொழுதே நிறைவேறுகிறது. கர்த்தருடைய ஆசீர்வதிக்கிற கரம் உங்கள் மீது அமர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால விசுவாசத்தோடு கூட செயல்படுங்க, விசுவாசத்தோடு கூட செயல்படுங்க. கர்த்தர் எல்லா காரியத்திலையும் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவது நிச்சயம். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் கூட ஈசாக்கை ஆசீர்வதித்தீர், ஈசாக்கை பெரியவனாக்கினீர். அதே போல எங்களையும் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க. நன்றி. எங்களை ஆசீர்வதிங்கப்பா, எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை ஆசீர்வதிங்க. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதித்து பெருக பண்ணுவீராக என்று ஜெபிக்கிறப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.